அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, புதிய வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர Mahashivratri அன்று காலையில் இதில் கண் விழியுங்கள். ஒரு அருமையான சூட்சமம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. இந்த ஆடியோவில் முழுமையாக கேளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நீங்கள் நினைத்தது உங்கள் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் பெருமை கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தது உங்கள் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் பெருமை கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்றால் பொறுமை கொள்ளுங்கள். பொறுமையாக காத்திருங்கள். நிச்சயமாக அது நடந்தே தீரும். அன்பானவர்களே, நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை மகா Shivaratri அன்று செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாத சிவராத்திரியும் இந்த சூட்சமத்தை செய்யலாம். என்ன செய்யணும்னா, அன்று அதிகாலை நீங்கள் கண் விழிக்கும் பொழுது நான் சொல்லும் இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க கண் விழிக்கணும். அதாவது கண் திறந்தவுடன் அதை பார்க்க வேண்டும். உள்ளங்கையை பார்த்துவிட்டு உடனே அதை பார்க்குமாறு நீங்கள் அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? வில்வ இலை, வில்வ இலையை கண் திறந்ததும் பார்த்தால் நல்லது. அல்லது ஏதேனும் ருத்ராட்சம் அல்லது ருத்ராட்ச படம், ருத்ராட்சத்தோட படம், அதாவது இமேஜ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இமேஜ் அல்லது லிங்க ரூபம், இந்த மூன்று விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல கண் விழியுங்கள். Shivaratri அன்று காலை கண் திறந்ததும் உள்ளங்கையை பார்த்துவிட்டு லிங்க ரூபம் அல்லது வில்வ இலை அல்லது ருத்ராட்சத்தை பார்த்தால் உங்கள் குடும்பத்திற்கு புதிய வருமான வாய்ப்புகள் வந்து சேரும். முயற்சி செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பான சொந்தங்களே, Mahashivratri அன்று நமது ஆனந்த ஒளியின் அன்னசேவா குழு ஆயிரத்தி எட்டு சிவபக்தருக்கு உணவு தானம் தருவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த Shivaratri அன்று உணவு தானம் சிவபக்தனுக்கு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தரணும்னு நீங்க விரும்பினா டிஸ்பிளேல எங்களது Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number தந்திருக்கேன். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்திற்காக சிவபூஜை செய்து இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். அதேபோல் மாசி மகா Shivaratri வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை மட்டுமே பதிவுகள் நடக்கும். அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்துக்காக சிறப்பு யாக வேள்வி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.